அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் வெக்டர் முற்றொருமைகள் அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துருவோம். ஏ வெக்டர், பி வெக்டர் மற்றும் சி வெக்டர் என்பன மட்டு A vector minus B vector whole square plus மட்டு A vector minus C vector whole square is equal to எட்டு எனுமாறு உள்ள மூன்று அலகு வெக்டர்கள் எனில் மட்டு A vector plus two B vector whole square plus மட்டு A vector plus two C vector whole ஸ்கொயருக்கு சமமான மதிப்பு டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதே கொஸ்டின் நம்ம இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let A vector, B vector and C vector be three unit vectors such that mod A vector minus B vector whole square plus mod A vector minus C vector whole square is equal to eight. Then mod A vector plus two B vector whole square plus mod A vector plus two C vector whole square is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து ஜே கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜேஇ மெயின் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை நாம சால்வ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்தலாம். யூனிட் வெக்டர், அலகு வெக்டர் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்லேருந்து இதுக்கான அடிப்படையான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா vector identities, வெக்டர் முற்றொருமைகள், இதுவும் லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஃபஸ்ட்டு வந்து அலகு வெக்டர் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த வெக்டர்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஒரே திசையில் இருக்குது. ஆனால் அவற்றினுடைய மேக்னிடியூட் என்னளவு பார்த்தீங்கன்னாக்கா டிஃபர் ஆகுது இல்லையா? இப்போ இந்த வெக்டரை எடுத்துக்கோங்க. இந்த வெக்டரினுடைய எண்ணளவு ஒரு அலகு ஒரு அலகு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா இதனுடைய மதிப்புகள் வேற வேறையா இருக்கலாம், ஆனால் ஒன்று கிடையாது. அப்போ இவை வந்து இவற்றினுடைய மடங்காக இருக்கும். அப்போ இந்த எல்லா வெக்டரையுமே இந்த அலகு வெக்டரினுடைய மல்டிபிள்ஸாக நம்மளால் எழுத முடியும் இல்லையா? அப்போ இந்த அலகு வெக்டர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னாக்கா இந்த திசையில் உள்ள வெக்டர்களுடைய திசையை குறிக்குது, திசையை மட்டும் குறிக்குது. அப்போ இந்த வெக்டரை எப்படி எழுதலாம்னாக்கா இதனுடைய எண்ணளவு இன்டு யூனிட் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அப்போ எல்லா வெக்டரையும் அது மாதிரி மேக்னிடியூட் இன்டு டைரக்ஷன் அப்படின்ற வடிவத்தில் எழுதலாம். அந்த டைரக்ஷனை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்கிறோம்னாக்கா அலகு வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த அலகு வெக்டரை எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா A cap is equal to A vector by mod A vector அப்படின்னு சொல்லலாம். A cap is equal to A vector by mod A வெக்டரை கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏ வெக்டரை நான் A one I cap, plus A two j cap plus A three k cap அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த மட்டு ஏ வெக்டர் எப்படி எழுதலாம்? Mod A vector is equal to root of A one square plus A two square plus A three square அப்படின்னு சொல்லிட்டு எழுத முடியும். இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் முற்றொருமைகள். நிறைய வெக்டர் முற்றொருமைகள் இருக்குது. அதில் இந்த கணக்குக்கு தேவையான இரண்டு முற்றொருமைகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். அதாவது மட்டு A vector plus B vector whole square this is equal to மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square plus two into A vector dot B vector இப்படி எழுதலாம். இதே மாதிரி மைனஸில் இருந்துச்சுன்னா மட்டு A vector minus B vector whole square is equal to மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square minus two into A vector dot B vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த ரெண்டு முற்றொருமையும் நம்ம இந்த கணக்கில் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ சம்ம பாருங்க, A A vector B vector மற்றும் சி வெக்டர் என்பன மட்டு A vector minus B vector whole square plus மட்டு A vector minus C vector whole square is equal to எட்டு எனுமாறு உள்ள மூன்று அலகு வெக்டர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அலகு வெக்டர்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவற்றினுடைய மட்டு மதிப்பு என்னவா இருக்கும்? ஒரு அலகுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ மட்டு ஏ வெக்டர் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அதனுடைய மதிப்பு என்ன? ஒன்று. அப்போ எதனுடைய மதிப்புலாம் அல எதெல்லாம் அலகு வெக்டர்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. A A vector, B vector, C vector அது மூன்றுமே என்ன சொல்லிட்டாங்க? அலகு வெக்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ மட்டு ஏ வெக்டரும் ஒன்று, மட்டு பி வெக்டர்னுடைய அதனுடைய மதிப்பும் ஒன்று, மட்டு சி வெக்டர் இதனுடைய மதிப்பும் ஒன்று. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ஒரு கண்டிஷனை கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இதனுடைய மதிப்பை கேட்குறாங்க இல்லையா? அப்போ அந்த கொடுக்கப்பட்ட அந்த கண்டிஷனில் நம்ம முற்றொருமை இருக்கு இருக்கு இல்லையா? அந்த முற்றொருமையை நம்ம இங்கே பயன்படுத்துவோம். அதாவது ஃபஸ்ட்டு மட்டு A vector minus B vector whole square is equal to இந்த ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா, அதன்படி விரிவுபடுத்துவோம். மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு B vector square minus two into இந்த இடத்துல A vector dot B vector இல்லையா? இப்போ மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர்னுடைய மதிப்பு என்ன? மட்டு ஏ வெக்டர்னுடைய மதிப்பு ஒன்று, அப்போ அதனுடைய ஸ்கொயரும் ஒன்றா தான் இருக்கும் இல்லையா? அப்போ இதனுடைய மதிப்பு ஒன்று ப்ளஸ் ஒன்று minus two into A vector dot B vector. அதாவது இதனுடைய மதிப்பு என்ன? Two minus two into A vector dot B vector.
இப்போ இதே முறையில் மட்டு A vector minus C vector whole square, மட்டு A vector minus C vector whole square இதனுடைய மதிப்பு பாருங்க. மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு C vector square minus two into A vector dot C vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம் இல்லையா? இப்போ இதனுடைய மதிப்பும் ஒன்று, இதனுடைய மதிப்பும் ஒன்று, minus two into A vector dot C vector. அப்போ சுருக்குனா two minus two into A vector dot C வெக்டர்னு சொல்லிட்டு எழுதலாம். கணக்கில் இதையும் இதையும் ஆட் பண்ணி அதனுடைய மதிப்பு எட்டுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? மட்டு A vector minus B vector whole square plus மட்டு A vector minus C vector whole square is equal to eight. இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். Two minus two into A vector dot B vector, two minus two into A vector dot B vector. அது மாதிரி இதனுடைய மதிப்பு என்ன பாருங்க, two minus two into A vector dot C vector, this is equal to எட்டு இல்லையா? இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணலாம். டூ ப்ளஸ் டூ ஃபோர். இந்த இடத்துல ஒரு மைனஸ் டூ இருக்குது, இந்த மைனஸ் டூ இருக்குது. அது ரெண்டுத்தையும் நம்ம காமனாக வெளியில் எடுத்துட்டாக்கா minus two into A vector dot B vector plus A vector dot C vector, this is equal to eight இல்லையா? இப்போ இந்த நாலை அந்த பக்கம் கொண்டு போவோம். இப்போ minus two into A vector dot B vector plus A vector dot C vector, this is equal to eight minus four. அதனோட மதிப்பு என்ன நம்மளுக்கு நாலு. அப்போ இந்த மைனஸ் டூவை இங்கே பெருக்கல்ல இருக்குது, அந்த பக்கம் போனால் வகுத்தல்ல மாறும். அப்போ எப்படி எழுதலாம்னாக்கா A vector dot B vector plus A vector dot C vector, this is equal to four divided by minus two. இதனுடைய மதிப்பு என்ன? Minus two. இப்போ இந்த ரிசல்ட் அப்படியே வச்சுக்குவோம். இப்போ இந்த கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? இதனுடைய மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம first A vector plus two into B vector whole ஸ்கொயர்னுடைய மதிப்பை கண்டுபிடிப்போம். A vector plus two B vector மட்டு A vector plus two B vector whole square. இதனுடைய மதிப்பு என்ன வரும் பாருங்க. மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் பிளஸ் மட்டு two B vector square plus two into A vector dot two into B vector. இப்போ மட்டு ஏ வெக்டர்னுடைய மதிப்பு நம்மளுக்கு அலகு வெக்டர், அதனால ஒன்றுன்னு தெரியும், ஒன்று ஸ்கொயரும் ஒன்றுன்னு தெரியும். இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி எடுக்கணும்னாக்கா மட்டு டூ இன்ட்டு மட்டு பி வெக்டர் ஹோல் ஸ்கொயர். இந்த இடத்துல ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம வெளியில் இருக்கும்போது இங்கேயும் நம்ம ஒரு ஸ்கொயரை போட்டுடணும். ப்ளஸ் இது ரெண்டுத்தையும் நம்ம பெருக்கலாம். இது ரெண்டுமே மாறிலியாக இருக்கிறதுனால ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலுன்னு போட்டு A vector dot B vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை சுருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்க, ஒன்று ப்ளஸ் இதனுடைய மதிப்பு என்ன பாருங்க, இதனுடைய மதிப்பு நாலு, மட்டு பி வெக்டர்னுடைய மதிப்பு ஒன்று, ஒன்று ஸ்கொயர் நம்மளுக்கு ஒன்று தான் இல்லையா? அடுத்தது பாருங்க, plus four into A vector dot B vector.
சரி, இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டி நாலையும் ஒன்றையும் கூட்டி அஞ்சுன்னு போடலாம். Plus four A vector dot B vector அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இது வந்து எதனுடைய மதிப்பு? மட்டு A vector plus two into B vector whole ஸ்கொயர்னுடைய மதிப்பு. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது பாருங்கள். மட்டு A vector plus two C vector whole square this is equal to, இதே முறையில் நம்ம விரிவுபடுத்தினா என்ன கிடைக்கும் பாருங்கள். மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் இதை டைரெக்டாக போட்டுறேன் ஃபோர் இன்ட்டு மட்டு C vector square plus two into A vector dot two C vector இல்லையா? இப்போ இதனுடைய மதிப்பு பாருங்க. This is equal to மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர்னுடைய மதிப்பு ஒன்று ப்ளஸ் நாலு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் இது ரெண்டுத்தையும் பெருக்குங்க, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு into A vector dot C vector இல்லையா? இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா அஞ்சு ப்ளஸ் நாலு into A vector dot C vector. இப்போ பாருங்க, இது ரெண்டுத்தையும் நம்மளுக்கு இதனுடைய மதிப்பு என்ன ஆக்சுவலாக? A vector plus two C vector மட்டு A vector plus two C vector whole square. இப்போ நம்ம இதையும் இதையும் கூட்டணும், அதனுடைய மதிப்பு தான் கேட்டிருக்காங்க இல்லையா? மட்டு A vector plus two B vector whole square plus மட்டு A vector plus two C vector whole square is equal to இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், அஞ்சு ப்ளஸ் நாலு into A vector dot B vector, அஞ்சு ப்ளஸ் நாலு into A vector dot B vector. அதே மாதிரி இதனுடைய மதிப்பு என்ன பார்த்தோம், அஞ்சு ப்ளஸ் நாலு into A vector dot C vector. இப்போ இதை நம்ம சுருக்கலாம். அஞ்சு அஞ்சையும் கூட்டினாக்கா நம்மளுக்கு இங்கே பத்து ப்ளஸ் இது ரெண்டுத்துலேயும் நாலு பொதுவாக இருக்குது, அதனால் நாலு பொதுவாக வெளியில் எடுத்துடுறேன். A vector dot B vector plus A vector dot C vector. இப்போ இதனுடைய மதிப்பு நம்மளுக்கு தெரியணும், அதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், அதனுடைய மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம், மைனஸ் ரெண்டுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அந்த மதிப்பை எடுத்து வந்து நம்ம இங்கே போடலாம். This is equal to பத்து ப்ளஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, அதாவது பத்து மைனஸ் எட்டு. அப்போ அதனுடைய மதிப்பு என்ன, ரெண்டு. அப்போ இதனுடைய மதிப்பு தான் நம்மளுக்கு இங்கே கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ அதனுடைய மதிப்பு என்னது, ரெண்டு. இப்போ இதனுடைய மதிப்பு இரண்டு. இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம வெக்டர் முற்றொருமைகள் அதை பயன்படுத்தி ஒரு நல்ல ஜேஇ மெயின் கொஸ்டின் பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.